சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட பிராடோ ஜீப் வண்டி பாகங்களாக பிரிக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த வாகனம் புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதால் சம்பந்தப்பட்ட வாகனம் தொடர்பாக தற்போது வரை எவ்வித தகவலும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என பாதுகாப்பு தரப்பு கூறியுள்ளது. புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகர பயன்படுத்தியதாக கூறப்படும் சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட பிராடோ கார் நேற்று அதிகாலை சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. புத்தளம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகர சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட லேண்ட் குரூசர் பிராடா காரை பயன்படுத்துவதாக சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி தகவல்கள் தொடர்பாக பல நாட்கள் விசாரணை நடத்திய பின்னர் நேற்று காலை வாகனத்தை காவலில் எடுக்க விசாரணை அதிகாரிகள் குழு புத்தளம் சென்றுள்ளது. இதன்போது வாகனமானது இரண்டு பகுதிகளாக மறைத்து வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான ஒரு தென்னந்தோப்பிலும் அவரது வீட்டிற்கு அருகிலுள்ள மற்றொரு வீட்டிலும் வாகனம் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் விசாரணை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் சம்பந்தப்பட்ட வாகனம் ஏற்கனவே விவசாயத்துறையால் பயன்படுத்தப்படும் பிராடோ வாகனத்தின் இயந்திர எண் மற்றும் சேசிஸ் எண்ணை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது.